எனக்கு அருமையானவர்களே, இந்த நல்ல வேளையிலே இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்புடன் வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த மாலை மதிய வேளையிலும் உங்களோடு கூட இருந்து கர்த்தருடைய வார்த்தைகளை சொல்ல ஆண்டவர் கொடுத்த கிருபைக்காக நன்றி. இந்த சேனலிலே நீங்கள் கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்கிறீர்கள். அது உங்களுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு தூரம் பிரயோஜனமாக இருக்கிறன்றதை இதில் கமெண்ட்லேயே நீங்கள் போடலாம், நீங்கள் தொடர்பு கொள்ள முடியும். நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தருடைய வார்த்தை ஒவ்வொரு மனிதனையும் தொடும். ஆண்டவர் வர வார்த்தை ஒவ்வொரு மனிதனையும் தொடும் என்பதில் எந்த சந்தேகமில்லை. நீங்கள் யாராக இருந்தாலும், என்னுடைய நண்பர்கள், என்னுடைய மக்கள், என்னுடைய உறவினர்கள் யாராக இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையிலே ஒரு மாற்றம் இல்லை. அவருடைய வார்த்தை சத்தியமும் உண்மையும் உள்ள வார்த்தை. உங்களுக்கு தெரியுமா, ஒரு சம்பவத்தை சொல்லி நான் உங்களுக்கு ஜெபிக்க விரும்புகிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 25ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. எப்படி சொல்லுகிறது என்றால், நல்லது உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, நீ கொஞ்சத்தில் உண்மையா இருந்தா உன்னை அநேகத்துக்கு அதிகாரியா வைக்கிறேன் என்று அந்த எஜமான் சொல்லுகிறான். என் பிரியமான ஆண்டவர் பிள்ளைகளே, எஜமான் பரலோக ராஜ்யத்துக்கு இந்த கதை ஒப்பிடப்படுகிறது என்று சொல்லப்படுகிறது. அதாவது ஒரு எஜமான் என்ன செய்கிறான், தன்னிட்ட சொத்துக்களை ஒருத்தனுக்கு 5, ஒருத்தனுக்கு 2, ஒருத்தனுக்கு 1 என்று அவன் பிரித்து கொடுக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். பல காலங்கள் சென்ற பின்பு அந்த எஜமான் திரும்ப வருகிறான். அவன் வந்து என்ன கேட்கிறான், அந்த சொத்துக்களை திரும்ப கணக்கு கேட்கிற நேரம் 5 வாங்கினவன் வந்து நான் சொல்றான், ஆண்டவரே, நீ தந்த 5லே இன்னும் 5ஐ சம்பாதித்தேன் என்று சொல்லுகிறான். 2 வாங்கினவன் சொல்லுகிறான், நீ தந்த 2லே இன்னும் 2ஐ சம்பாதித்தேன் என்று சொல்லுகிறான். பிரியமான அவர்களை பார்த்து எஜமான் சொல்லுகிறான், நல்லது உத்தமமும் உண்மையும் உள்ள ஊழியக்காரனே, நீ என்னுடைய சந்தோஷத்துக்கு பிரவேசி, கொஞ்சத்தில் நீ உண்மையா இருந்தா உன்னை அதிகத்துக்கு அதிகாரி வைக்கிறேன்னு சொன்னான். ஆனால் 1 வாங்கினவன் சொல்லுகிறான், ஆண்டவரே, நீர் விதைக்காத இடத்திலே அறுக்கிறவன், தெளிக்காத இடத்திலே சேர்க்கிறவன் கடினமான மனிதன் என்று அறிந்து உம்முடைய தாளந்தை நான் புதைத்து வைத்திருக்கிறேன் என்று சொல்லுகிறான். இந்த 3 பேரையும் நீங்க பார்த்தீங்கன்னா பல ஆராய்ச்சிகள் சொல்லுகிறது. ஒரு ஆராய்ச்சி சொல்லப்படுகிறது, ஒரு தாளந்து 20 வருட சம்பளம் என்று சொல்லப்படுகிறது. அது மாதிரி 2 தாளந்து என்றால் 40 வருட சம்பளம், 5 தாளந்து என்றால் 100 வருட சம்பளம். கிட்டத்தட்ட 160 வருட சம்பளத்தை தான் அந்த எஜமான் அந்த ஊழியர்களுக்கு கொடுத்து விட்டு போனார். அவர் 5 2 1 என்று பட்சபாதம் பார்க்கல, உயர்வு தாழ்வு பார்க்கல, ஏழை எளியவன் பார்க்கல. அவர் என்ன, அவருடைய திறமைக்கு தக்கதாக எல்லாருக்கும் அவர் கொடுத்து போகிறார். இதுல பட்சபாதமோ கூட குறையவோ இல்லை, ஒப்பிட்டு பார்க்கறது அல்ல. இதிலிருந்து ஒன்றே ஒன்றுதான், என்ன தெரியுமா, எத்தனை காரியங்களை செய்தாலும் பரவாயில்லை, அந்த எஜமான் நம்பி 1 2 5 கொடுத்து விட்டு போயிருக்கிறார். ஆகவே எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதை பார்க்கிற தேவனுடைய மக்கள், நீங்கள் உங்கள் ஒவ்வொருவரும் நான் சொல்வதோடு கூட, கர்த்தர் உங்களை நம்பி, ஆண்டவர் உங்களை நம்பி தந்த 5 தாளந்தோ 2 தாளந்தோ 1 தாளந்தோ, அதுக்கு நீங்க உண்மையா இருங்கள். ஆமென்.
வேதம் சொல்லுது, சொல்றா, கொஞ்சத்தில் உண்மையா இருந்தாய் உன்னை அநேகத்துக்கு நான் அதிகாரியா வைக்கிறேன் என்று. ஆகவே அந்த கர்த்தர் கொடுத்த அந்த ஒரு தாளந்துக்கு நம்ம உண்மையா இருக்க வேண்டும். கர்த்தர் கொடுத்த அந்த 2 தாளந்துக்கு, 5 தாளந்துக்கு, அவை தாளந்து கூடியா குறையா என்பதில்லை, கர்த்தர் நம்பி கொடுத்திருக்கிறார். எத்தனை வேலைக்காரர்கள் இருக்கலாம் அவர்களுக்கு, ஆனால் 3 பேருக்கு தான் அவர் கொடுக்கிறார். 3 பேரில் ஒருத்தன் கீழே வாங்கினவன், அவன் மற்ற 5 பேரும் 5 வாங்கினவன் மேலானவன் அல்ல. அது அர்த்தம் என்ன? சகோதரனே சகோதரியே, நான் அவன் அந்த எஜமான் நம்பி கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு உங்களையும் என்னையும் நம்பி ஒரு நல்ல குடும்பத்தை கர்த்தர் கொடுத்து, இந்த சரீரத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார், நம்ம பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். ஊழிய காலம் தான் உங்களுக்கு திருச்சபை, மக்கள், ஊழியர்கள், தலைமைத்துவம், பல காரியங்களை நம்பி கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த இந்த காரியங்களுக்கு உண்மையுள்ளவர்களாக இருந்தால் மட்டும்தான் இந்த உலகத்திலே கர்த்தர் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கு நாம் கர்த்தர் கொடுத்த சரீரத்துக்கு உண்மையில்லாம போவோமா இருந்தால், வேதம் சொல்லுது, இது கர்த்தர் தங்குகிற ஆலயம் இந்த சரீரம். இந்த சரீரத்தை நாம் கெடுப்போமானால் ஆண்டவர் சொல்றார், அதை அவர் கெடுப்பார் என்று வேதம் சொல்லுகிறது. அவை இந்த சரீரத்துக்கு உண்மையா, எதை சாப்பிட வேண்டும், எதை சாப்பிடக்கூடாது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது என்பதில் சரீரத்திலே கவனமாக இருக்கணும். மனைவிக்கு நாம் உண்மையுள்ளவர்களாக, கணவனுக்கு நாம் உண்மையுள்ளவர்களாக. நம்முடைய மனைவிக்கு நாம் உண்மை இல்லாமல் எதையும் மறைக்கிறோம் என்றால், நம்முடைய கணவனுக்கு நாம் உண்மை இல்லாமல் எதையும் மறைக்கிறோம் என்றால், அங்கே உண்மை இல்லை என்று அர்த்தம். நம்முடைய தலைமைத்துவத்துக்கு நம் திருச்சபை ஊழியம் செய்வர்களாக இருக்கலாம், நீங்கள் ஒரு தலைமைத்துவத்துக்கு இருக்கலாம், அந்த திருச்சபைக்கு அந்த தலைமைத்துவத்துக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். சக ஊழியர்களுக்கு, உங்களுடைய பிள்ளைகளுக்கு உண்மையுள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் தந்த பொறுப்புகள், தாளந்துகளுக்கு உண்மையாக இருக்க வேண்டும். அதை நீங்கள் வீணாய் பாவிக்க வேண்டாம். தேவன் வல்லமை வரங்களை தந்திருக்கலாம், அற்புதங்களை செய்ய சக்தி தந்திருக்கலாம், வியாதிகளை குணமாக்குற வல்லமை இருக்கலாம். அதை உங்களுடைய சுயலாபத்துக்காக, நம்முடைய சுயலாபத்துக்கு நாம் பாவிப்போம் என்றால் நிச்சயமா நியாய தீர்ப்பின் நாளிலே கர்த்தர் கணக்கு கேட்பார். என்ன அர்த்தம்? ஆண்டவர் பரலோகராஜ்யத்துக்கு ஒப்பிட்டு சொல்றார் அந்த கதையை. அப்படி அர்த்தம் என்ன? அவர் திரும்பவும் வரப்போகிறார். அந்த ஆண்டவர் திரும்பவும் வார நேரம் நம்மள்ட்ட கணக்கு கேட்க போறார். நம் வாழ்ந்த வாழ்க்கை, நாம் செய்த ஊழியங்கள், நம்முடைய மனைவி, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய குடும்பம், இந்த சரீரம், நம்முடைய தலைமைத்துவம், நம்ம எல்லாத்துக்கும் கணக்கு கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். மனிதர்களுக்கு கணக்கு கொடுத்தா சொல்ல தப்பை பொய்யை சொல்ல முடியும். ஆனால் ஆண்டவருடைய கணக்கு தப்பாது. அவர் இதோ சீக்கிரம் வருகிற அவனவனுக்கு உண்டான கிரியை தக்க பலன் என்னோடு கூட வருது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே இந்த கடைசி காலத்துல வாழ்ற நாங்க கொஞ்சத்துல உண்மையா இருப்போம். கர்த்தர் தந்த கொஞ்சத்துல எனக்கு 5 கிடைக்கலையே, 2 கிடைக்கலைன்னு விடுறதை விட எனக்கு 1 தான் இருக்கின்றாலும் நாம் உண்மையா இருப்போம். இல்லாவிட்டா ஆண்டவர் மாத்தி சொல்லுவார், சோம்பல், பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே, அவன்கிட்ட இருக்கிறத வாங்கி இருக்கிறவனுக்கு கொடுங்க என்று. இன்றைக்கு இல்லாதவனுக்கு நம்ம கொடுக்க பார்ப்போம். ஆனா ஆண்டவர் சொல்றார், ஒன்று கொடுத்தும் அவன் செய்யலை, நம்பி கொடுத்தா அந்த நம்பிக்கைக்கு உண்மையிலேயே அவை அவன்கிட்ட வாங்கி செஞ்சவனுக்கு கொடுங்கன்னு சொல்லுகிறார். அவை நம்மகிட்ட இருக்கிற சொத்துக்கள், ஆஸ்திகள், தாளந்துகள், திறமைகள், கர்த்தர் பிரசன்னம் நம்ம இன்னொரு இடத்துக்கு போறதுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. அப்ப நீங்க எங்க இருந்தாலும், யார் பார்க்காங்களோ, மனைவி பார்க்காங்களா, கணவன் பார்க்க, போதக தலைமைத்துவம் பார்க்குதா, இல்லாட்டி பிள்ளைகள் பார்க்குதா, யார் மனிதன் பார்க்காங்கன்றதை விட கர்த்தர் நம்மளை பார்க்கிறார் என்ற உணர்வோடு உண்மையாயிருங்கள். உண்மை ஒரு நாளும் மாறாது. சிலவன் ஒரு பொய்யை உண்மையாக்க முடியும், ஆனால் உண்மை ஒரு நாளும் மாறா. ஒரு நாள் சத்தியம் விளங்கும். ஏண்டா இந்த ஆண்டவர் உண்மையுள்ளவர். நீதிமன்றம் சொல்லப்படுது, உண்மையுள்ளவன் பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான்.
உண்மையா இருந்து சிலர் சொல்றாங்க, எங்க இந்த உலகத்தில் உண்மையா வாழ முடியும்? அன்றைக்கு ஒரு தொழில் வியாபாரி சொன்னார், வியாபாரத்துல கட்டாயம் பொய் சொல்லத்தான். இல்லை, அது வேதம் சொல்லவில்லை. நீங்கள் யாரா இருந்தாலும் உண்மையா இருப்போம். கொஞ்சத்தில் இருக்கிற இடத்துல உண்மையா இருப்போம், இருக்கிற தலைமைத்துவத்துக்கு உண்மையா இருப்போம், பிள்ளைகளுக்கு, கணவனுக்கு, மனைவிக்கு உண்மையா இருப்போம், நம்முடைய மக்கள், இந்த நாட்டுக்கு, இந்த சரீரத்துக்கு உண்மையா இருப்போம். கர்த்தர் தந்த தாளந்துகள், ஊழியங்கள், திறமைகள், வல்லமைகள், வரங்களுக்கு உண்மையா இருப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் உங்களையும் என்னை ஆசீர்வதிப்பார். ரெண்டாவது அதில் உங்களுக்கு சொல்ல முடியும், உண்மையா இருக்க வேண்டும், நம்பி தந்திருக்கிறார் உங்களை. ரெண்டாவது என்ன தெரியுமா? தந்ததை நாம பெருப்பிக்க வேண்டும். அதோட நம்ம இருந்துடக்கூடாது, அதோட நம்ம இருந்துடக்கூடாது, நம்ம அதை பெருப்பிக்க வேண்டும். கர்த்தர் ஊழியம் தந்தார ஊழியத்தை பெருப்பிக்க வேண்டும், வரங்களை தந்தார வரங்களை நாம் விருத்தி அடைய வேண்டும். மற்ற காரியங்கள், குடும்பம், கணவன், மனைவி எல்லாவற்றிலும் நாம் விருத்தி அடைவோமா இருந்தால் நிச்சயமாகவே கணக்கு கொடுக்கிற நேரம் கர்த்தர் நமக்கு நல்ல பலனை தருவார். ஆமென். நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்லை, உங்களை நம்பி கர்த்தர் உங்களுக்கு என்ன தந்திருக்கிறார்? உங்களை யாரா இருந்து பாருங்க, உங்களை யோசித்து பாருங்க. அந்த பொறுப்புக்கு நீங்க உண்மையா இருங்க. கர்த்தர் தந்த தாளந்துகளை பெருக்குங்கள். எனது கடைசி காலம் வேதம் சொல்லுது, எவன்ட்டு அதிகமாக கொடுக்கிறது அவன்ட்டு அதிகமாக கேட்கப்படும் என்று சொல்லி. உங்களுக்கு தந்ததுக்கு உண்மையா இருங்க. ஒப்பிட்டு பார்க்க வேண்டாம் இன்னொருவர், அவருக்கு 5 இவருக்கு 2, எனக்கு ஒன்றே என்று. உங்களுக்கு தந்ததிலே உண்மையா இருங்க. உங்களுக்கு தந்ததை நீங்க பெருப்பித்து காட்டுங்க. கர்த்தர் நம்பி தந்திருக்கிறார். ஆண்டவர் உங்களை நிச்சயமாகவே ஆசீர்வதிப்பார்னு சொல்லி உங்களுக்கு நான் ஜெபிக்கிறேன். இந்த வரப்போற நாட்கள் உங்களோட வாழ்க்கையிலே உண்மை உங்களை உயர்த்தும். கொஞ்சத்தில் உண்மையா இருங்க. கர்த்தர் நிறைவுக்கு உங்களை ஆண்டவர் அதிகமானதுக்கு தலைவராக வைப்பார். ஆமென். நான் உங்களுக்கு ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த வேளைக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவர், இதை பார்க்கிற நண்பர்கள், தேவ பிள்ளைகள், நண்பர்கள், சபை மக்கள், உறவினர்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்லுகிறேன் சுவாமி. கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்த பொறுப்புகள் ஆண்டவர் நீ நம்பி கொடுத்திருக்கீங்கப்பா. எத்தனை பேர் இருக்கிற நேரம் நீ அவர்களுக்கு நம்பி கொடுத்திருக்கீங்க. ஒரு சரத்தை, நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல திருச்சபை, நல்ல தலைமைத்துவம் நீ நம்பி கொடுத்ததே ஆண்டவரே, உண்மையுள்ள உமக்கு உண்மையுள்ள இருக்கிற சுவாமி. கர்த்தாவே, யார் என்ன பார்க்கிறாங்களோ பார்க்கலையோ, என்னை ஆண்டவர் பார்க்கிறான்னு நினைப்போடு உண்மையுள்ள இருந்து பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ற ஆண்டவரின் மக்களாய், ஊழியர்களாய், ஜனங்களாய் மாற்றும்படி நான் ஜெபிக்கிறேன். இரண்டாவது, ஆண்டவர் கர்த்தர் கொடுத்த தாளந்துகளை பெருப்பித்துக் கொள்கிற மக்களாய் மாற்றுவீராக. அதிலே கனமடைய, அதை ஆசீர்வாதப்பட அதுக்குரிய கிருபையும் பலனை கொடுக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, வழி நடத்துங்க. இந்த நேரம் உங்களுக்கு ஆசீர்வாதம் நேரமாய் மாறட்டும். உங்களுடைய அன்பின் கர்த்தர் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கொஞ்சத்தில் உண்மையா இருங்க. கர்த்தர் அநேகர் உங்களை ஆண்டவர் ஆசீர்வாதம் மாற்றுவார். ஆமென். God bless.